கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. உங்களுடைய நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றப்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை இப்போ நாம் வந்து உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். காலமும் நேரமும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இந்த காலம் நேரம் நமக்கு ஏற்படுத்துறதுக்கு ரெண்டு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோம். ஒன்று, நேரத்தை நம்ம வீணடிக்காம செயல்படுத்த ஆரம்பிங்க. உங்களை மிகப்பெரிய உன்னதத்துக்கு கொண்டு போக போகுது. எஸ், டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை, கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மார்கழி மாதம் ஆறாம் தேதி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். மேஷராசி அன்பர்களே, கூட்டு தொழிலில் நன்மை ஏற்படக்கூடிய நேரம். நீங்க இதுவரைக்கும் யாராவது யார் மூலமாவது டிப்ரெஷன் ஆயிருந்தீங்கன்னா அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில வரப்போறீங்க. உங்களுக்கு சிநேகிதத்தின் மூலமாக நன்மை கிடைக்க போகுது. சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சில மன அழுத்தம் சில குடும்ப உறுப்பினர்களால் வார முற்பகுதியில் ஏற்பட்டு பின்பு அது தளர்த்தப்படும். தலைவலி, சோர்வு கொஞ்சம் ஏற்படும். அதனால மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் பெயின் கில்லர் எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரம் ஏற்படும். இந்த வாரத்தில் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். பண விஷயத்துல நீங்க கேர்ஃபுல்லாக இருங்க. பணத்தை அதிகப்படுத்துவதற்கான பிளானை மட்டும் போடுங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்த இந்த வாரம் நினைக்காதீங்க. எழுபத்தஞ்சு சதவிகிதம் இந்த வாரம் நன்மை நடக்கும். முருகனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நல்லது நடக்கும். ரிஷபராசி, பல புதிய திட்டங்களை தொடங்க போறீங்க. பல நல்ல விஷயங்களை பற்றி மனசு பிளான் போட்டு அதுக்குள்ள இறங்கி தீருவோம் அப்படின்னு சக்சஸ்ஃபுல்லாக இறங்க போறீங்க. லாபம் நிச்சயம். பணம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக ஆக்க போகுது. சில பேருக்கு காதல் வெற்றி கொடுக்க போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. மனசை புரிஞ்சுக்கிட்டு மனம் ஒத்தவர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஒரு நல்ல நிலையை ஆரோக்கியம் ஏற்படுது. ஸோ பெஸ்ட் டைம் தான். ஒன்றும் குளறுபடிகள்லாம் இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் எண்பத்தஞ்சு சதவிகித நன்மைகளை பெற போறீங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, வெற்றி உறுதியாகும்.
மிதுன ராசி அன்பர்கள், mithunam பொறுத்தவரை உழைப்புக்கு ஏற்ற பலன் இந்த வாரம் கண்டிப்பாக உண்டு. உழைப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு. உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக உண்டு. பழைய கடன்கள் எல்லாம் அடைவதற்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். புதுசாக ஒரு கடனை எப்படி வாங்கலான்னு ப்ரிப்பராக பிளான் போடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இந்த வாரத்தில் நல்ல செய்திகள் குடும்ப சம்பந்தமாக ஏற்படும். சில பிரச்சனைகள் ஆரோக்கியத்தில் வந்தாலும் அது சீராயிடும், பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன உபாதைகள்னு சொல்லுவாங்க, வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் சரியாயிடும். ஆரோக்கிய நிலைகள் உயரும். தொண்ணூறு சதவிகித நன்மை கிடைக்க போது. துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய உன்னதத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. கடக ராசி, பயணங்கள் அனுகூலம் தரப்போகுது. பதவிகளில் யோகம் கிடைக்க போகுது. நீங்க ஏதாவது பெஸ்ட்டாக ஒரு பயணத்தை நீங்க மேற்கொண்டீங்கன்னா அது சக்சஸ்ஃபுல்லாக வரப்போகுது. ஏதாவது லிசன் பண்றதுக்கு, லேர்ன் பண்றதுக்கு நல்ல வாய்ப்பு. கல்வியில் முன்னேற்றம், புதிய வருமான யுக்திகள் கிடைக்க போகுது. பெஸ்ட்டாக ஒரு வருமானத்தை பற்றி ஸ்கெட்ச் போட போறீங்க. கண்டிப்பாக வருமானம் அதிகமாக வாய்ப்பு உண்டு. நல்ல ஒத்துமை கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ரொம்ப கேரிங் எடுத்து உங்களை பார்த்துப்பாங்க. இந்த வாரம் கொஞ்சம் உடல் எடை கூடும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னப்பா இது வெயிட்டு கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்னு வெயிட்டை பற்றி கவலை ஆகும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உடம்பை குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்திங்க, நல்லது நடக்கும். கடகத்திற்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் இந்த வாரம். பெருமாளை வழிபாடு பண்ண சிறப்பு உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்கள், அதிகாரத்துல வளர்ச்சி ஏற்படும். உங்க அதிகாரத்தை அப்படி வெளியில காட்ட வேண்டிய நேரம். உயர்வுகள், பதவியில உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். சில பேருக்கு பதவி சம்பந்தமா ஏதாவது பிளானிங் பண்ணினீங்கன்னா மூத்த அதிகாரிகள், மூத்த அரசியல்வாதிகளால் அனுகூலம் கிடைக்கும். இது ஒரு நல்ல வாரம், நல்ல நேரம். பணம் புரளக்கூடிய வாய்ப்பு. சில பணத்தை பெரட்டி ஒருத்தவங்களுக்கு கொடுத்து அதில் சாக ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணுங்கிற எண்ணமெல்லாம் உருவாகும். பெஸ்ட்டாக வெற்றி கொடுக்கும். உறவுகளிடத்துல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். சில விஷயத்த பேசாம சிரிச்சுக்கிட்டே கடந்து போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. வேலை காரணமாக மன அழுத்தம் ஏற்படும். வேலை மூலம் மன அழுத்தம் ஏற்படும். அதனால ஒர்க்கில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன்னு உடம்ப விட்டுறாதீங்க. இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவீத நன்மைகள் ஏற்படும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். kanni raasi அன்பர்கள், தொழிலில் மாற்றம் ஏற்படும். ஒரு புதிய மாற்றம் தொழிலில் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் ஏற்படும். பிரச்சனைகள் அகலும். என்றைக்குமே ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை எப்படி வருதுன்னா அது ஒரு வாய்ப்புனால தான் ஏற்படும். இந்த வாய்ப்புனால பிரச்சனை அகலும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தவிர்த்து கொள்வது kanni raasi க்கு நல்ல நேரம்.
ஓய்வு கொஞ்சம் அவசியம் ஏற்படுது. அதனால உங்களுக்கு அப்பப்போ ஓய்வு எடுத்துங்க. ஒரு பெர் டேல ஒரு ஃபோர் ஹவர்ஸை கண்டிப்பாக ஓய்வுக்கு செலவு பண்ணுங்க. சில பேர்கிட்ட கருத்து வேறுபாடு குடும்பத்தில் இருந்தாலும் சமரசத்துக்கு நீங்கள் பச்சை கொடி காட்டிடுவீங்க, அக்செப்ட் பண்ணிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் சில பேரை பேச விட்டு பேசாமல் நம்ம இருக்கிறத விட அவங்க பேச்சை அடக்கி நாம் பேச வேண்டிய கட்டாயம் இப்போ ஏற்படுது. சமரசம்தான் இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். கன்னிராசியை பொறுத்தவரை எண்பது சதவிகித நன்மைகள் ஏற்படுது. விநாயகருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். துளாராசி. துளாராசிக்கு இந்த வாரம் ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஏற்படும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சக்சஸ் ஆக போறீங்க. பக்தி அப்படியே பரவசம் மேற்கொள்ள போறீங்க. வரவுகள் அதிகரிக்கும். பணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சக்சஸ் ஆகும். உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் மூலமாக வெற்றி கிடைக்கும். அமைதி ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். இனிமேல் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்ற ஒரு நம்பிக்கை வந்துடும். ஆரோக்கியம் கவலைப்பட வேண்டாம், நல்ல நிலைமை ஏற்படும். ஆரோக்கியத்தில் எந்த கவலையும் பட வேண்டாம். துளாராசியை பொறுத்தவரை தொண்ணூறு சதவிகித வெற்றி ஏற்படும். சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாக்கும். ஆன்மீகத்தில் அப்படி மனசை அப்படி லைட்டாக அப்படி கொண்டு போங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. ஒர்க்கு கொஞ்சம் லோடு அதிகமாகும், அதனாலலாம் கவலைப்படாதீங்க. ஒர்க்குனால லாபம் ஏற்படும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இந்த வாரத்தில் வேலை வளர்ச்சி ஏற்படும். வேலை சம்பந்தமான வளர்ச்சிகள்லாம் உண்டாகும். பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு பிஸ்னஸ்ஸு நீங்கள் எதிர்பார்க்குற வேலையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் ஏற்படும். விருச்சக ராசிக்கு எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படும். பெஸ்ட்டு மூமெண்ட்டாக உங்களுக்கு ஏதாவது திடீர் லக்கா நீங்கள் அங்கே போன இங்கே வந்த இந்தா உனக்கு பத்து ரூபா கூட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ பண வரவுகள் எதிர்பாராமல் வரவு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் நல்ல அமைதி கூடும். சில விஷயத்தை கண்டுக்காமே இருக்காங்கடா அப்படின்லாம் தோணும். இது ஒரு நல்ல நேரம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சோர்வு ஏற்படும், ஓய்வு எடுத்துங்க. வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஏற்படாது, கொஞ்சம் சோர்வு தான் ஏற்படும். எழுபத்தஞ்சு சதவிகிதம் நன்மைகளை உண்டாக்கும். இந்த நேரம் ஹனுமானை வழிபாடு பண்ணுவது பல வெற்றிகளை கொடுக்கும் விருச்சிகத்தில். தனுசு ராசி. தொழிலில் ஒரு நிலைத்தன்மை ஏற்படும். நம்ம பிஸ்னஸ் ஒர்க் இதில் நிலைத்தன்மை ஏற்படும். இதை பெஸ்ட்டாக செஞ்சு சக்ஸஸ் ஆகணுன்ற ஒரு வெறி ஏற்படும். ஸோ மைண்டு இப்போ ரொம்ப கூலாக இப்போ உங்களுக்கு டெம்பரேச்சர் ஆகும். ரொம்ப பெஸ்ட்டு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகுது. சேமிப்பு கூடும். பணத்தை சம்பாதிக்கணும் சாமி அப்படின்னு தோணும். அதை சேர்க்கணும் சாமி, நம்ம டெவலப் ஆகணும் சாமி அப்படின்னு எண்ணம் உருவாகும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடு, சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது மறைஞ்சிடும். உடம்பு ஆரோக்கியம்லாம் ஒன்றும் குறைவில்லைங்க, சிறப்பாக இருப்பீங்க. இந்த வாரம் பெஸ்ட் மூமெண்ட் எல்லாம் நடக்க போகுது. எண்பத்தஞ்சு சதவிகித நன்மைகள் நடக்க போகுது. துர்க்கை வழிபாடு வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். மகர ராசி. மகரத்திற்கு பயணங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடத்துல ஒரு சந்திப்பு ஏற்படும். சொந்தக்காரனை சந்திப்பீங்க.
சொந்தக்காரவங்களை சந்திச்சா பிரச்சனை வரும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு வாயை கொடுத்துடாதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. வாயை கொடுத்துட்டீங்கன்னா செலவு அதிகரிக்கும். எங்கேயாவது ஃபுட்டு சாப்பிட்ற இடத்துல நாலு பேரை தெரிஞ்சவனை பார்த்துட்டு நீங்கள் பில்லு போடுற மாதிரிலாம் ஆகிடும் இந்த வாரம். அதனால தெரிஞ்ச இடத்துல கொடுக்கணும்னு முயற்சி முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொடுத்துருங்க. அப்புறமா முயற்சி பண்ணி முடிவு பண்ணிட்டு கொடுக்காம இருந்துடாதீங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் குடும்பத்தில் வரும், ரொம்ப பெஸ்ட்டு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை. ஆயில் ஃபுட்டு, இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தமான விஷயங்கள்ல மகரம் கொஞ்சம் வந்து தெளிவாக முடிவெடுங்க. உடம்பை பார்த்துக்குங்க, பெஸ்ட்டாக பார்த்துக்குங்க. எஸ், தொண்ணூறு சதவிகிதம் லாபம் உண்டு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மகரம் சிறப்பாக இருப்பீங்க. கும்பராசி, குடும்பத்தில் நன்மை ஏற்படும். குடும்பத்தில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்படும். சில விஷயங்களை பொறுப்புகளை தள்ளி வச்சுட்டு சந்தோஷத்துக்கு கொஞ்சம் மைண்டை டிப்ரெஷன்லேருந்து வா வெளியில் வரத்துக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். நிலம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாகும். உறவுகள் வலுப்படும். நம்ம உறவுகளை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்துவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். சில உறவுகள் நம்மளை பாராட்ட வாய்ப்பு இருக்குது. சொன்னாவே கொஞ்சம் க கிள்ளி பார்க்குற மாதிரி தானே இருக்குது. எஸ், உறவுகள் பாராட்டுவாங்க. ஆரோக்கியத்தில் மன அமைதி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் ஒன்றும் குளறுபடிகள் இல்லை, நல்லது நடக்கும். கும்பத்திற்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகும். சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மீனராசி, உயர்வுகள் கிடைக்க போகுது. பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது. பண உயர்வுகள் கிடைக்க போகுது. அனுகூலங்கள் ஏற்பட போகுது. பாராட்டுகள் கிடைக்க போகுது. பணம் சீராக இருக்கும். ஆனால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் இந்த தடவை மீனராசிக்கு. சகோதரர்கள் உறவுகள் நல்ல வலுப்படும். நல்ல நண்பர்கள் மூலமாக நன்மைகள் வந்து சேரும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் இந்த மீனத்திற்கு தேவையப்பா. எண்பத்தஞ்சு சதவிகித நன்மைகளை மீனராசி இந்த வாரம் பெறப்போறீங்க. சக்தி வழிபாடு செய்யுங்க, சிறப்பு உண்டாகும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் மிக சிறப்பான வாரம். அதிகபட்சமாக எல்லாருமே எழுபத்தஞ்சு சதவிகித நன்மைகளுக்கு மேலே இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், ஆன்மீகத்தில் ஒரு எண்ணங்கள்லாம் உருவாக போகுது. பெஸ்ட்டு வாரம்தான், ஒன்றும் ஒஸ்டான வாரம்லாம் இல்லை. யாராவது பயமுறுத்துனாங்கன்னா அந்த பயத்தெல்லாம் அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கையோடு பாதையை எடுத்து வைங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கிங்க. மகாலட்சுமி கடாட்சத்துக்காக நல்லா வாசனை பத்தி எல்லாம் கொளுத்துங்க. டெய்லி வந்து சுவாமிக்காக ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. எந்த மந்திரம் சொல்லலாம்? எஸ், காயத்ரி மந்திரம் ரொம்ப பெஸ்ட் மந்திரம். ஓம் பூர்பவ சுபகா தக்ஸ்தவிதூர் வரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோனக பிரஜோதகாத். இந்த காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிவாங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அனுகிரகம் ஏற்பட போகுது. அம்பாளுடைய அனுகிரகம், மகாலட்சுமியோட அனுகிரகம் மிக யோகத்தை கொடுக்கும். சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க.
சக்தி பலம் ஏற்பட்டு இந்த வாரத்தில் சகல சௌபாகியமும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் பெற போறீங்க. மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி டிசம்பர் பதினாறு ஹனுமன் ஜெயந்தி இந்த வாரத்தில். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மார்கழி நாலாம் தேதி. மார்கழி ஒன்று ஆரம்பிக்குது டிசம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு. இந்த வாரத்தில் ஹனுமன் ஜெயந்தி வந்து டிசம்பர் பத்தொம்போது மார்கழி நாலு. டிசம்பர் முப்பதாம் தேதி மார்கழி பதினஞ்சு செவ்வாத செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைகுந்த ஏகாதசி வருது. ஸோ வந்து இந்த காலகட்டங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவதற்கு ஹனுமன் ஜெயந்தி மிகப்பெரிய உயர்வுகளை கொடுக்க போகிறார். ஹனுமனை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மார்கழி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு வீடியோவே போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். உங்களோடு நான் என்றும் நல்லதே நடக்கும்.